உன் அப்பன் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தியானது அவசரமான அவசியமானது. என் பிள்ளையே, பிள்ளையின் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயம் என்னவென்று நீ கட்டாயமாக இன்று என்னிடத்தில் இருந்து தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் ஆட்டி படைத்த பல பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வந்து விட்டது என்று நினைத்து என் பிள்ளை சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையை ஆட்டி படைத்த உன்னுடைய வாழ்க்கையின் துணையின் உறவில் இருக்கின்ற ஒருவர் உனக்கு இப்பொழுது உன் முன்னால் வந்திருக்கின்றார். மீண்டும் மீண்டும் மற்றவர்களால் பிரச்சனைகள் வர ஆரம்பித்து விட்டது. அதிலும் குறிப்பாக உன்னுடைய வாழ்க்கை துணையின் வழியாக வந்த ஒரு உறவை தீர்க்க முடியாத ஒரு செய்வினை உன் மீது போட்டு விட்டார்கள் என்பதுதான் உண்மை. இதை எப்படி கடந்து வர வேண்டும், இந்த சூழ்நிலையில் இருந்து எப்படி நீ மீண்டு வர வேண்டும் என்பதனை நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எல்லா விஷயங்களையும் அப்படியே விட்டுவிட முடியாது. எல்லா சூழ்நிலைகளையும் நாம் இப்படியே கடந்துவிட முடியாது. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனையும் என்னவென்று நாம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் நமக்கு நடக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் என்னவென்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உனக்காக நான் உன்னை தொடர்ந்து வருகின்ற இந்த தருணம் எப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டு மொத்த மகிழ்ச்சியையும் நிறைவாக உன்னிடத்தில் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையின் வாழ்க்கையில் எப்பொழுதுமே நம்மை சுற்றி இருக்கின்றவர்கள் நமக்கு கொடுக்கின்ற கஷ்டத்தை ஏராளமாக எப்படி நம் இந்த பிரச்சனைக்குள் சிக்கி தவிக்க வேண்டும் என்று நினைக்க வேண்டும் என்று அதனை செய்கிறார்கள். உன்னுடைய வாழ்க்கை துணை வழியாக வந்த ஒரு உறவு என்றால் என் பிள்ளையே, விரல் விட்டு எண்ணி விடலாம் அல்லவா? யாரெல்லாம் உன் மீது வஞ்சக எண்ணத்தோடு கங்கணம் கட்டிக்கொண்டு என் நேரமும் உன்னை கழித்து கொண்டே இருக்கிறார்கள் என்பதனை உன்னால் இப்பொழுது புரிந்து கொள்ள முடியும். இவர்கள் யார் என்பதனை உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமே சரியாக எப்பொழுதும் உன்னை தேடி வருவதற்கான நேரம் அதிகம். இந்த பிரச்சனை உன்னை தேடி வரும் பொழுது அதிலிருந்து சட்டென்று நீ மீண்டும் வந்துவிட வேண்டும். கால தாமதப்படுத்தினாய் ஆனால் மேலும் மேலும் கஷ்டம் உனக்கு வந்து கொண்டே இருக்கும். எந்த இடத்தில் என் பிள்ளை நீ தாமதித்து விடக்கூடாது.
எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு எதையும் கொடுக்கவில்லை என்று நீ விட்டுவிடக்கூடாது. உன்னோடு நான் இருப்பதை புரிந்து கொண்டு, உன்னோடு என்றும் இந்த அப்பன் பயணிப்பதை தெரிந்து கொண்டு, இது போன்ற தீய எண்ணங்களை கொண்ட மனிதர்களை சட்டென்று இந்த வாழ்க்கையில் இருந்து அழித்து விடுவதுதான் நல்லது. இதற்கு மேலும் நாம் பொறுத்து கொண்டிருந்தோமானால், இதற்கு மேலும் இதனை கண்டுகொள்ளாமல் விட்டு விட்டோமானால், இனிமேல் உன் வாழ்க்கையில் உன் கையில் இல்லை. இவர்கள் அதனை பாதகம் பார்த்து விடுவார்கள். எந்த அளவிற்கு உனக்கு கஷ்டங்கள் கொடுக்க முடியுமோ அந்த அளவிற்கு உனக்கு கஷ்டங்களையும் இன்னல்களையும் கொடுத்து மேலும் மேலும் உன்னை துன்பப்படுத்தி விடுவார்கள் என்பதுதான் உண்மை. அப்பன் சொல்லும் பொழுது கவனம் வேண்டும். அவசியமாக அவசரமாக உனக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன் என்றால் அதற்கு முக்கியத்துவத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை துணை என் வழியில் வந்த இந்த உறவு பல காலமாக ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தே உன்னிடத்தில் சரிவர நடந்து கொள்ளவில்லை. எதையாவது சொல்லி உன்னுடைய மனதை எப்பொழுதும் காயப்படுத்தி கொண்டே இருக்கின்றது. எதை சொன்னால் நீ வருத்தப்படுவாய், எந்த விஷயத்தை பற்றி சொன்னால் நீ வேதனைப்படுவாய் என்பதனை எல்லாம் சரியாக தெரிந்து கொண்டு வைத்திருக்கின்றது. அது மட்டும் அல்ல, பல இன்னல்களையும் பல சோதனைகளையும் உனக்கு கொடுக்க வேண்டும். எப்பொழுதும் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது. எந்த இடத்திலாவது உன்னை மிக பெரிய பிரச்சனைக்கு தள்ளிவிட்டு விடலாம் என்று அதை எதிர்பார்த்து நிற்கின்றது. எந்த சூழ்நிலையில் செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உன்னை எப்பொழுதும் சரியாக தேடி வர வேண்டும் அல்லவா? அதற்கு இது போன்ற தீய மனிதர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இல்லாமல் இருக்க வேண்டும். இது போன்ற தீய மனிதர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்கு எந்த கஷ்டங்களை கொடுக்காமல் இருக்க வேண்டும். இவர்கள்தான் என்றும் தெரிந்துவிட்ட பிறகு நீ எந்த ஒரு துன்பத்தையும் தூக்கி சுமக்க தயாராக இருக்காது. இவர்கள் எத்தனையோ சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் பொழுதெல்லாம் அந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டு உன்னை காயப்படுத்த மட்டுமே நினைக்கின்றார்கள். எந்த நிலையிலும் உனக்கு துன்பத்தை கொடுக்க மட்டுமே இவர்கள் யோசிக்கின்றார்கள். எப்பொழுதும் உனக்கு நல்லதை நடத்த இவர்கள் சிந்திப்பதில்லை. எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்ல விஷயத்தை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று இவர்கள் யோசிப்பதில்லை. இவர்களுக்கு உன் மீது பொறாமை எண்ணங்கள் எங்கே நீண்ட நாள் வாழ்க்கையில் நல்லபடியாக வந்து விடுமோ என்று அவர்களுக்கு இருக்கின்றது. மரியாதை போய் உனக்கு மரியாதை கிடைத்து விடுமோ என்ற எண்ணம் அவர்களுக்குள் அதிகமாக இருக்கின்றது.
இந்த எண்ணத்தினால் உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களை இவர்கள் கொடுத்து துணிந்து கொண்டிருக்கின்றார்கள். மேலும் மேலும் உனக்கு வேதனைகளை கொடுக்க இவர்கள் தயாராகிவிட்டார்கள். எந்த நொடியுமே இந்த வாழ்க்கையில் நமக்கு நம் பட்ட துன்பங்கள் எல்லாம் தொடர்ந்து வரும் என்று யோசிக்காமல் எல்லா மாற்றங்களையும் தெரிந்து எல்லா திருப்பங்களையும் புரிந்து உனக்கு நடக்கப் போகின்ற நன்மைகளை எல்லாம் நீ சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்பன் சொன்னது போல இந்த வாழ்க்கையில் உன்னை அழிக்க நினைத்தவர்கள் எல்லோரும் ஏதாவது ஒரு வகையில் உன்னால் நம்பிக்கை அடைந்தவர்கள், ஏதாவது ஒரு வகையில் உன்னால் சந்தோஷங்களை பெற்றவர்கள். இவர்கள் உனக்கு கெடுதலை நினைத்தாலும் நீ ஒருபோதும் இவர்களுக்கு கெடுதலை நினைத்து கிடைக்கக்கூடாது. இவர்கள் உன்னை அழிக்கவே முயற்சி செய்தாலும் ஒரு பொழுதும் இவர்களை அழிக்க நினைத்தது கிடையாது. நம் வாழ்க்கை துணையின் உறவல்லவா என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் இவர்கள் உன்னை விட்டு விலகுவது கிடையாது. துரத்தி வந்து உனக்கு துன்பத்தை கொடுக்கிறார்கள். இவர்கள் எண்ணம் என்னவாக இருக்கிறது தெரியுமா? இவர்கள் உன் மீது கண் திருஷ்டியை போட்டு இருக்கின்றார்கள். அது மட்டும் அல்ல, இனிமேல் உனக்கு எப்பொழுதும் நல்லது நடக்கும் என்பதில் தெளிவாக இருக்கின்றார்கள். அதனால் இவர்கள் எதையும் நடத்தவிடக்கூடாது என்று நினைக்கிறார்கள். உன்னுடைய துணை என் மீது இவர்கள் மிக பெரிய அளவில் பதிவினை உருவாக்க தயாராக இருக்கின்றார்கள். அதாவது உன்னுடைய வாழ்க்கை துணையிடம் தேவையில்லாமல் உனக்கு உருவாக்க வேண்டிய பல பிரச்சனைகளை அவர்கள் நினைத்து அதற்கான வேலையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். எவ்வளவுதான் வாழ்க்கை துணையோடு பிரச்சனை இருந்தாலும் அது விரைவாகவே சரியாக செய்து விடலாம். ஏனென்றால் நம் மனது திறந்து பேசும் பொழுது நம்முடைய உறவானது நிச்சயமாக அதை என்னவென்று புரிந்து கொள்வார்கள். நம்மை தேடி வருகின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று நிச்சயமாக அவர்கள் தெரிந்து கொள்வார்கள். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை இதையெல்லாம் உணர வேண்டும் அல்லவா? இதையெல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை அத்தனையும் என்னவென்று உணர்ந்து கொண்டு நீ இந்த வாழ்க்கையை எப்படியாவது வாழ வேண்டும் என்று நினைக்கின்றாய். ஆனால் அவர்களுக்கு உன்னுடைய துணையின் மனதை கலைத்து உன்னை விட்டு பிரிக்க நினைக்கிறார்கள். ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி மேலும் மேலும் உனக்கு உன் துணை இடையில் சண்டைகளை மூட்டிவிட எப்பொழுதும் காண இருக்கின்றார்கள். இவர்கள் பார்க்கும் பொழுது உனக்கு தோன்றும், இவர்களுக்கு வேறு வேலை எதுவும் இல்லையா, நம்முடைய வாழ்க்கையை அழிக்க நினைப்பதை மட்டுமே தான் இன்னும் வேலையாக வைத்து கொண்டிருக்கின்றார்களே என்று நீ நினைக்கின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல துன்பங்களை இவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டும் அல்ல, மேலும் மேலும் பல வேதனைகளை கொடுக்கவும் இன்னும் பல விஷயங்களை செய்து உனக்கு உன் துணை இடையில் பல கருத்து வேறுபாடுகளை உருவாக்கவும் இவர்கள் தயாராகிவிட்டார்கள். எந்த இடத்தில் உன்னுடைய துணையை உன்னிடத்தில் சந்தோஷமாக பேசினாலும் தேடி வந்து அந்த இடத்தில் வேண்டும் என்றே உன்னை காயப்படுத்திவிட நினைக்கின்றார்கள். வெளியே கொண்டு வந்து சிறு சிறு பிரச்சனைகளை எல்லாம் மிக பெரிய பிரச்சனையாக உருவெடுக்க வைக்க எப்பொழுதும் ஏதாவது ஒரு பிரச்சனைக்குள் நீ இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். உன்னை சுற்றி வர இந்த துன்பங்கள் அத்தனையும் எப்பொழுதும் உன்னை பாடாய்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறார்கள். பல இன்னல்களையும் சோதனைகளையும் நீ தாங்க எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும் என்றும் நினைக்கிறார்கள். ஏனென்றால் உன்னை நிம்மதியாக வாழவிடக்கூடாது என்பதுதான் அவர்களின் எண்ணமாக இருக்கின்றது. ஒருவருக்கு திருமணம் முடிந்து விட்டது, புதிதாக அந்த குடும்பத்துக்குள் வருகிற உறவை தன்னுடைய உறவாக எல்லோரும் நினைக்க வேண்டும். ஆனால் இன்று இருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் அவர்களை தன்னுடைய எதிரிகளாகத்தான் நினைக்கிறார்கள். புதிதாக ஒருவர் குடும்பத்திற்கு வரும்பொழுது என்னவோ இவர்கள் வாழ்க்கையில் பங்கு போட வந்தவர்கள் போல தன் அவர்களை நினைக்கிறார்கள். அவர்களின் மனது நிற்கின்றது. அவர்களுக்கு வாழ்க்கையில் இருக்கின்ற அவர்கள் நல்லபடியாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் இருக்கின்றது என்பதனை இவர்கள் புரிந்து கொள்வது கிடையாது. என் பிள்ளையே, எல்லோருமே சந்தோஷமாக ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டுதான் ஒரு புதிய வாழ்க்கைக்குள் அடியெடுத்து வைக்கிறார்கள். நம்முடைய குழந்தைகள் இன்னொருவர் இல்லத்திற்குள் சென்றால் நாம் எப்படி நினைக்கின்றோம், அவர்கள் எப்படி எல்லாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். அதுபோலேதான நம்முடைய குடும்பத்துக்குள் ஒருவர் வந்தாலும் நினைக்க வேண்டும். நம்முடைய குடும்பத்துக்குள் ஒரு புதிய உறவு வரும் பொழுது நம் இல்லத்துக்குள் இருப்பவர்களை கவனிப்பதை விட அவர்களை தானே அதிகமாக கவனிக்க வேண்டும். அவர்களுக்கு தானே அதிகமாக முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும். அதை கொடுக்காமல் விட்டுவிட்டு இப்பொழுது வாழ்க்கை நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் சரியாக புரிந்து கொள்ள முடியாமல் மற்றவர்களுக்கு வேதனையை கொடுத்து அவர்களுக்கு அதனை எடுத்து கொள்ளாமல் என்ன பயன் இருக்கிறது?
என் குழந்தையே, இது போன்று உன் துணையிடம் இருந்து பிரிக்க இவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்ற விஷயங்களை எக்காரணம் கொண்டும் அடுத்தவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளை நம்பிவிடாதே. உன்னுடைய துணை பற்றி ஒருவர் ஒரு விஷயத்தை சொன்னால் அதை அவர்களிடத்தில் பேசி நீ தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும். அவர்களிடத்தில் பேசி என்னவென்று நீ தீர்த்து கொள்ள வேண்டும். தவிர ஒருபோதும் தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயங்களினாலும் என் குழந்தை நீ எதையும் விட்டுவிடக்கூடாது. உன்னோடு நான் இருக்கின்றேன் என்பதை புரிந்து கொள். உன்னோடு நான் இருக்க அத்தனை விஷயங்களையும் உனக்கு தயாராக இருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொள். எதிர்வருகின்ற நேரங்களில் உனக்கு என்னவெல்லாம் நடக்க வேண்டுமோ அதையெல்லாம் நான் சர்வ நிச்சயமாக உன் முன்னால் நடத்தி கொடுக்க தயாராக இருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் பிள்ளையே, அப்பன் சொல்கின்ற வார்த்தைகளின் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கும் என்றால் உன் வாழ்க்கையின் மீது உனக்கு இருக்கின்ற நம்பிக்கையினை நீ மேலும் மேலும் அதிகப்படுத்து. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொண்டு உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டு எப்பொழுதும் அதற்கு தயாராக இரு. எதிர்வரக்கூடிய நாட்கள் உனக்கு உன்னை சுற்றி வருகின்ற நல்ல விஷயங்களை அத்தனையும் என்னவென்று புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் நிச்சயமாக வந்துவிட வேண்டும் என்பதனை நீ தெரிந்து கொண்டாலே போதும். அப்பன் சொன்ன வார்த்தைக்கு மத்தியில் கொடுத்து உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக உன்னை வேதனையில் தள்ளி இருப்பவர்கள் செய்த சூழ்ச்சிகளுக்குள் நீ சிக்கிவிடாதே. நல்லது நடக்கப் போகின்ற இந்த நேரத்தில் என் குழந்தை என்ன காரணம் கொண்டும் நீ அதனை விட்டுவிடக்கூடாது. இனிமேல் எப்பொழுதும் இந்த உறவுகள் உன்னை விட்டு விலகாது நிற்க வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக இவர்கள் எண்ணி வருத்தப்படத்தான் வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த அப்பனுடைய ஆசீர்வாதம் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.